தமிழக பாஜகவில் ஒரு மூப்பனார் மாதிரி ஒரு அசைக்க முடியாத சக்தியாட்ட அண்ணாமலை இருக்கிறாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஆதரவாளர் வச்சிருக்கீங்க, எல்லாரும் ஆதரவாளர்களும் அண்ணாமலைக்கு ஆதரவாளராக இருக்க இருக்காங்கன்னு அண்ணாமலைக்கு கைத்தட்டு ஆர்ப்பரிப்பு, தொண்டர்கள் அவருக்குள்ள செல்வாக்கு, அதை இன்னைக்கு இருக்கக்கூடிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனே சொல்றாரு.
உண்மையா? ம்
உங்களுக்கு நாங்கள் எதிரி இல்லை, ஜெயலலிதா அம்மையார் எதிரி இல்லை, நீங்க கேட்குற சீட்டை உங்க சீட்டுக்குள்ள நாங்கள் வரவே மாட்டோம், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நாங்கள் கேட்டுக்கிறோம். பொன்னார் அஞ்சரையில வச்சிருந்தாரு, இல கணேசன் கூட்டணி அரசியல்ல ஏழுல வச்சிருந்தாரு, இவரு பதினொன்னு புள்ளி நாலுல தாமரையில கொண்டு வச்சிருக்கிறாரு.
ம்
அதைத்தான் நம்ம சொல்றோம். ஸோ அந்த அவரோட சாதனை வளையம்ங்கிறது எல்முருகன், தமிழிசை, பொன்னாரு, இல கணேசன், சி பி ராதாகிருஷ்ணன் இவங்களை விட பெருசு.
சரி, இப்போ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நயினார் நாகேந்திரன் உண்மையிலேயே அண்ணாமலையை புகழ்றதாகட்டும், இந்த விஷயங்கள் பேசுறது அவருக்கு ஒரு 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 சங்கடமா இருக்கும்.
அண்ணாமலை உடனே அடிச்சிருவாரு. இருபத்தி மூணு சீட்ல தாமரை நிற்கும் போது டாக்டர் ஐயா பத்து சீட்ல தான் நின்னாரு, எங்களோட பாதிக்கும் குறைஞ்ச சீட்ல தான் டாக்டர் ஐயா நின்னாருன்னு உடனே அண்ணாமலை பாடிப்பாரு.
ஓகே. ம்
இந்த மாதிரி.
எப்படி சார்? அவரு தான் அதிமுகவோட அவ்வளவு இந்த கூட்டணியில அவ்வளவு இணக்கமா இருக்காரு. அவர் என்ன ஆனாலும் இந்த கூட்டணி உடையக்கூடாதுங்கிறது இருக்கும்போது ஐம்பதுனா கூட சரின்றவார் போல. Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் கௌதம். நல்லா இருக்கும் கௌதம்.
அண்ணாமலை மாநிலங்களவை உறுப்பினர் ஆகிறாருன்னு தகவல் வந்துட்டு இருக்கு. அது ஆந்திரால இருந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அமித்ஷா நேரடியா அதில் இன்வால்வ் ஆகி அந்த விஷயத்தை சால்வ் பண்ண போறாருன்னு சொல்றாங்க. அண்ணாமலையை தமிழக அரசியல்லே வச்சுக்க போறாங்களா இல்ல டெல்லியில அமைச்சராக்க போறாங்களா என்ன நடக்குது?
தமிழ்நாட்டு பாஜகவில் ஐயா மூப்பனார் மாதிரி அண்ணாமலை.
ஓகே.
அதாவது நீங்க காங்கிரஸ்ல மூப்பனார்னா அதை காங்கிரஸ் சென்ட்ரிக்கா நீங்க பாத்தீங்கன்னா ஐயா மூப்பனார் வந்ததும் பதினேழரை சதவீதத்துக்கு காங்கிரஸை கொண்டு வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல.
ம் ம் ம்
இந்திரா காந்தி பிரச்சாரத்துக்கு வரல, சஞ்சய் காந்தி யாருமே அங்க பிரச்சாரத்துக்கு வரல, அந்த இந்திரா காந்தி வரல.
பிரச்சாரத்துக்கு வரல.
தென் அவர் தான் பத்தாயிரம் ரூபா தந்தாரு, நான் முதுகுளத்தூர் தொகுதியில ஜெயித்தேன், முதுகுளத்தூர்ல காங்கிரஸ் க்கு சாதனை படைச்சேன், காமராஜ் தொண்டனா அதை நான் செய்தேன்னு முதுகுளத்தூர் பாலகிருஷ்ணன் ஐயா வந்து ஐயா மூப்பனாரை பாராட்டி சொல்லியிருந்தார்.
ம் ம்
இருபத்தி ஏழு எம்எல்ஏ ஜெயித்தார், பதினேழரை சதவீதம். அவர் தலைமைக்கு இருபது சதவீதம் ஓட்டு கிடைச்சது.
ம்
ஸோ தமிழ்நாட்டில் இ காங்கிரஸ்ல மூப்பனார் ஒரு பெரிய சக்திங்கிறத நிரூபிச்சார். இருபத்தி ஏழு எம்எல்ஏல இருபத்தாறு எம்எல்ஏக்கள் அவர் பின்னாடி நின்னாங்க.
ம்.
எண்பத்தொன்பதுல காமராஜ் ஆட்சி அமைப்புன்னு இருபது சதவீத வாக்கெடுத்தாப்புல. பீட்டர் அல்போன்ஸு எல்லா சட்டமன்ற தலைவர்கள் கை உறுப்பினர்கள் கையெழுத்து வாங்கி மூப்பனாரை எதிர்கட்சி தலைவர் ஆக்கிவிட்டார்.
ம்.
எப்படி காங்கிரஸ்ல வாழப்பாடி ராமமூர்த்தி தலைவராக போட்டாலும் மூப்பனார் பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணி ஜெயலலிதா அம்மையார்கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தொன்பது மக்களவை இடங்கள் வாங்கினாரோ, அவர் பதினோரு மக்களவை இடங்களுக்கு பார்லிமெண்ட்டுக்கு மட்டும்தான் எலெக்ஷன் நடந்தது, அவங்க நின்னாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு தமிழக பாஜகவில் ஒரு மூப்பனார் மாதிரி ஒரு அசைக்க முடியாத சக்தியாட்டு அண்ணாமலை நிற்கிறாரு.
ம்.
கோயம்புத்தூர்ல பார்த்திருப்பீங்கல்ல, மாநில தலைவர் ஐயா நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டாரு பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஆதரவாளர் வச்சிருக்கீங்க, எல்லாரும் ஆதரவாளர்களும் அண்ணாமலைக்கு ஆதரவாளராக இருக்க இருக்காங்கன்னு அண்ணாமலைக்கு கைத்தட்டு ஆர்ப்பரிப்பு, தொண்டர்கள் அவருக்குள்ள செல்வாக்கு, அதை இன்னைக்கு இருக்கக்கூடிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனே சொல்றாரு.
ம். தமிழ் ம். ம்.
இப்படிதான் பழனியாண்டி தலைவராக இருந்தாலும் மூப்ப பிரசிடெண்டா இருந்தாலும் மூப்பனார் தான் லீடர்.
ம்.
இவர் வாழப்பாடி எதிரணியில இருந்த வாழப்பாடி தலைவராக இருந்தாலும் நடராஜன் மூணு தடவை லஸ் அவென்யூவில் உள்ள மூப்பனார் வீட்டுக்கு போய் உங்களுக்கு நாங்கள் எதிரி இல்லை, ஜெயலலிதா அம்மையார் எதிரி இல்லை, நீங்கள் கேட்குற சீட்டை உங்கள் சீட்டுக்குள்ளே நாங்கள் வரவே மாட்டோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நாங்கள் கேட்டுக்கிறோம், இந்த அலையன்ஸை கருணாநிதி பக்கம் கொண்டு போயிடாதீங்கன்னு நடராஜன் வந்து மூப்பனார் டிசைடிங் ஃபேக்டருங்கள ஒரு மூப்பனார்கிட்ட ஜெயலலிதா அனுப்பி மூணு தடவை சந்திச்சாரு.
ம். ம்.
இருபத்தொம்போது சீட்டு காங்கிரஸுக்கு வாங்கினாருன்னா நான் கலைஞர் கூட கூட்டணி சேர்ந்து ஜெயலலிதாவை தோக்கடிச்சிருவேன், கலைஞரும் இ காங்கிரஸும் சேர்ந்தா மக்களவையில ஜெயித்துருவாங்க, ஜெயலலிதா அடுத்த தோல்வியை தாங்க மாட்டாங்கன்னு சொல்லும்போது எப்படியாவது குறைஞ்ச சீட்டு பதினோரு சீட்டு எம்பி சீட்டு நின்னாலாவது ஜெயிக்கணும்னு மூப்பனாருக்கு பவர் பொலிட்டிக்ஸ் ஈல்டாகி ஜெயலலிதா அம்மையார் வந்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தொன்பது பதினொன்னுன்னு அந்த இது முடிஞ்சது.
ம். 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 ம்.
வரலாறு இன்னைக்கு திராவிட இயக்க வரலாற்றுல தொண்ணூத்தெட்டுல மீண்டும் மக்களவையில மேஜர் பார்ட்னராட்டு அதிமுக கொண்டு போனதும் ஜெயலலிதா அம்மையார் தான். அதை நம்ம பாராட்டுறோம். நம்ம டேட்டாவோட எதுனாலும் நியாயத்தையும் உண்மையும் பேசக்கூடியவங்க.
ம்.
அன்னைக்கு வெறும் பதினோரு சீட்டுக்கு அதிமுக தள்ளி இருபத்தொன்பது சீட்டுக்கு கொண்டு வந்தாருன்னா ஐயா மூப்பனார் தான்.
அதிமுக நேற்று. ம்.
இன்னைக்கும் ஐயா மூப்பனார் மாதிரி பாஜகவுக்குள்ள அண்ணாமலை நிற்கிறார்.
ம்.
பாஜகவுக்கு பலங்கிறது சுமார் எட்டு ஒன்பது சதவீதம் தான். இது தாமரையின் பலம் பதினொன்னு புள்ளி நாலு.
ம்.
அந்த பதினொன்னு புள்ளி நாலு சதவீதத்துக்குள்ள அண்ணாமலைக்கு உழைப்பு, சாதுரியம், கடுமையான ராஜதந்திர அரசியல் பேச்சுகள் எல்லாம் வந்து இரட்டை இலக்கத்துக்கு தாமரையை கொண்டு போயிருக்குது. அப்போ அவர் இன்னைக்கு அன்னைக்குள்ள வெற்றியாளரான காங்கிரசின் மூப்பனார் மாதிரி ஒரு கீழ்மட்டத்துல பாஜகவுக்குள்ள மூப்பனாருங்க அந்தஸ்துல அண்ணாமலை இருக்கிறார்.
ம்.
நான் மூப்பனார் கூட அண்ணாமலையை கம்பேர் பண்ணதும் ஊடகத்திலே பலர் உடனே சிரிக்கிறாங்க. நான் காங்கிரஸ் பெரிய கட்சிங்கிறத ஒத்துக்கிறேன்.
ம்.
பதினேழரை பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஓட்டுள்ள கட்சி, பாஜக ஒன்பது பர்சன்ட் ஓட்டுள்ள கட்சி தான். இந்த அன்றைய காங்கிரசின் பலத்துக்கு பாதியில இருந்த பாதியில இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு காங்கிரஸோட பெரிய கட்சியாட்டு பாஜக வளர்ந்துட்டு இருக்குது.
பாஜக தமிழ். ம்.
பாஜகவுல மூப்பனார் மாதிரி இருக்கிறார். ஸோ அவரு தமிழ்நாடு பாஜகன்னா அது அண்ணாமலை தாங்கிற அந்த அந்தஸ்துக்கு வந்துட்டார்.
ஆனா இப்போ அண்ணாமலை ஒரு க- மூப்பனார் ஒரு கட்டத்துக்கு மேல கட்சி தலைமை அதிருப்தி ஏற்பட்டு கட்சி உடச்சு தனி கட்சி ஆரம்பிச்சாரு. அண்ணாமலை அந்த மாதிரி எல்லாம் பண்ண போறாருன்னா நம்ம நிறைய தகவல்களை பாக்குறோமே.
இல்ல இல்ல அது வந்து நீங்க காங்கிரஸ் போன்ற கட்சிகள்ல அது சாத்தியம்.
ம்.
இந்துத்துவாவுல ஊறி திளைச்ச கட்சிகள்ல அது சாத்தியம் இல்லை.
சாத்தியம் இல்லை. ஆனா அண்ணாமலை இந்துத்துவாவோட ரொம்ப அட்டாச் ஆகாம தானே இருந்தாரு. அவரு தனி பெரியார்னு, நான் பெரியார்னு தாங்க சொல்லுவேன், மத்தவங்க ஈவேரான்னு சொல்லிட்டோம், ஆனா நான் இப்படிதான் சொல்லுவேன், தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பாரம்பரிய அரசியல் இருக்குன்னுலாம் பேசினாரு இல்ல?
இல்ல இருக்குது, அது நான் மறுக்க வரல.
ம்.
அவர் ஒரு தனித்தன்மையான தலைவரோட தான் வளர்ந்தாரு.
ம்.
அது முழுக்க இந்துத்துவாவை எடுக்கல.
ம்.
ஆனா அதே வேளையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் வெற்றிக்கு பிறகு இந்துத்துவாவை அவர் கையில் எடுத்தார்.
எடுத்தார். ம்.
கோவை அந்த இதுல சீமானை கூட ஓட்டுக்காக சீமான் அண்ணன் இப்படி பண்றாருன்னு சொல்லும்போது சீமான் என்ன அல்லா சத்தியமா எனக்கு முஸ்லீம் ஓட்டு போடுறது கிடையாது அப்படின்லாம் பயிர் சொன்னாரு, பார்த்தோம்.
ம். ம்.
அப்புறம் திருப்பரங்குன்றம் அந்த இஷ்யூ எடுத்தாரு.
ம். ம்.
இஷ்யூ பேஸ்டா வந்து ஒரு இந்துத்துவ இஷ்யூல வந்த பால்ராக் மதோக்கெல்லாம் பாஜக விட்டு போய் ஒன்றும் சாதிக்கல.
ம்.
கல்யாண் சிங் பாஜகவையும் ப பலியிட்டுட்டாரு, அவரும் இதாகி போனாரு. சங்கர் சிங் வகேலா, கேசவ கேசவ கேசவ்பாய் பட்டேல் எல்லாமே மோடி தான் நின்னாரு.
ம்.
அதே மாதிரி எதியூரப்பா எதியூரப்பா வந்து அசைக்க முடியாத சக்தியா மீண்டும் எதியூரப்பாவை அங்கீகரிக்க வேண்டியது இருக்குது.
இருக்காரு, இப்ப இருக்காரு. ம்.
அதே மாதிரி இவர் கட்சிக்குள்ளதான் இருக்காரு. எதியூரப்பா எப்படி கர்நாடகா பெரிய கர்நாடகா பாஜகவில் எதியூரப்பாவோ எதியூரப்பா குடும்பமோ, அதே மாதிரி அன்னைக்கு அங்க முப்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட பலம் கொண்ட கர்நாடகா பிஜேபியில் எதியூரப்பாவோ பார்ட்டிக்குள்ள பி எல் சந்தோஷ் பண்றவங்களாம் இருக்கானாலும் கூட அந்த கம்யூனல் பேக்கிங்கிற அந்த இது எதியூரப்பாவுக்கு தான் இருக்குது.
ம். ம். ஓகே, இருக்கு.
அப்போ அவருக்கு மகன் இருக்குது இப்போ. அதே மாதிரி இங்க வந்து பாஜக ஓட்டுல ஒரு வெகுவான அபிமானிகள் வந்து இந்த கட்சியை வளர்த்தது அண்ணாமலைங்கிறத ஏத்துக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு டெல்லியும் ரெக்கனைஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்க சொல்லக்கூடிய அந்த கொஸ்டின் வந்து இங்க எழாது.
ம்.
கல்யாண் சிங் மாதிரி போயிருவாரா, மதன்லால் குரானா மாதிரி போயிருவாரா,
மூப்பனார். ம். அந்த மா அந்த ரிஸ்க் அண்ணாமலை எடுக்க மாட்டாரு.
தேவை இல்லை அவருக்கு. ஏன்னா அங்க போன இடத்துல எல்லாம் நம்பர் ஒன் பிஜேபி.
ம். ம்.
நீங்க உலக்கில கலக்கு மேக்க பார்க்க முடியாது.
ஓகே.
கல்யாண் சிங் அங்க போனார்னா ஆளுங்கட்சியில அவரு பிரமோத் மகாஜன், வாஜ்பாய் வந்து பிரம்த திவேதி, மாயாவதி அதெல்லாம் இது பண்ணும்போது அவருக்கு ஒரு நெருக்கடியில அவர் போறாரு. அப்புறம் அதே கல்யாண் சிங்கோட யூனிவர்சிட்டி ஏர்போர்ட் எல்லாம் மோடி கல்யாண் சிங் ஒரு பெரிய தலைவருங்கிறத இன்னைக்கு கல்யாண் சிங்கை சொல்லி தான் அன்னைக்கு ஓட்டு எடுக்க முடியுங்கிறது அளவுக்கு பல்கலைக்கழகங்களுக்கு, விமான நிலையங்களுக்கெல்லாம், சாலைகளுக்கெல்லாம் கல்யாண் சிங் பேரை மோடி வைக்கக்கூடிய அளவுக்கு கல்யாண் சிங் அந்த அந்தஸ்தை பெற்றுட்டாங்க இல்லையா?
ம். ம்.
நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி மதன்லால் குரானா டெல்லி, தென் மதன்லால் குரானா எல்லாம் போன பிறகு டெல்லியில பாஜகவுக்கு பின்னடைவு கிடைச்சது.
ம்.
But அது நம்பர் ஒன் கட்சிங்கிற லெவல்ல அவங்க இது பண்ணாங்க.
okay.
எதியூரப்பா நம்பர் ஒன் கட்சியில இருந்து வெளியேறின பிறகு கட்சி வந்து தேவகவுடா கட்சியா பிஜேபி அங்கிற நிலைமை கூட காங்கிரஸ்க்கு அடுத்தபடியா ஒரு ஈக்குவலுங்கிற அளவுக்குள்ள வந்துட்டு, அது பிறகு திரும்ப எதியூரப்பாவை மோடி பிடிச்சி மூணு முறையும் கர்நாடகாவில் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ஓகே.
இது வந்து தோல்வியில இருக்கக்கூடிய கட்சி.
ம்.
இந்த கட்சியை தரமட்டத்தில இருந்து மேல கொண்டு வந்திருக்கிறாரு.
ம்.
நீங்க இதை வந்து மற்ற ஊர் கட்சிகளோட ஒப்பிட்டு பார்க்க கூடாது.
ஆனா சார் என்னன்னா, இப்போ மூப்பனார் நீங்க சொல்ற மாதிரி நிறைய வியூகத்துல முக்கியமான இடத்துல இருந்திருக்காரு. அவர் ஃபார்முலா நிறைய வெற்றி பெற்றிருக்கு. கலைஞர் ஆகட்டும், ஜெயலலிதா, அவரோட ரோல் எவ்வளவு சிக்னிபிகண்டா இருக்குன்னு நம்ம அந்த தொண்ணூறு காலகட்டங்களை பார்த்தோம். அவரோட அண்ணாமலையை கம்பேர் பண்றது சரியான ஒரு ஒப்பீடு தானா?
அதுதான் நிறைய பேர் நான் இதை பேசினாலே சிரிக்கிறான். நான் என்ன சொல்றேன்னா, காங்கிரஸ் டிசைடிங் ஃபேக்டரா இருந்தான், அந்த கட்சியில மூப்பனார் டிசைடிங் ஃபேக்டரா இருந்தார்.
ம்.
பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணி கலைஞரையும் ஜெயலலிதாவையும் மைனர் பார்ட்னர் ஆக்குனாரு.
ம்.
அண்ணாமலை காங்கிரஸ் கட்சிக்கு, அன்றைய காங்கிரஸ் கட்சிக்கு பாதிக்கும் குறைவான செல்வாக்குள்ள சுமார் நியர்லி டென் பர்சன்ட் ஓட்டு உள்ள ஒரு கட்சியில லீடர்.
ம்.
மூப்பனார் இருபது சதவீத கட்சியில ஒரு லீடர். அந்த இருபது சதவீதம் வந்து டில்டிங் ஓட்டு, பேலன்சிங் ஓட்டுன்னு ஆயிருது.
ஓகே.
இந்த பத்து சதவீதம் தோல்வி வளையத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஓட்டு.
ம். ம்.
ஸோ தோல்வி வளையத்துக்குள்ள இருக்கக்கூடிய பத்து சதவீதம் தான் பாஜகவின் பத்து சதவீதங்கிற யதார்த்தமான உண்மை. அது பொன்னார் அஞ்சரையில வச்சிருந்தாரு, இலகணேசன் கூட்டணி அரசியல்ல ஏழுல வச்சிருந்தாரு, இவரு பதினொன்னு புள்ளி நாலுல தாமரையில கொண்டு வச்சிருக்கிறாரு.
ம்.
அதைத்தான் நம்ம சொல்றோம். ஸோ அந்த அவரோட சாதனை வளையம்ங்கிறது எல்முருகன், தமிழிசை, பொன்னாரு, இலகணேசன், சி பி ராதாகிருஷ்ணன் இவங்களை விட பெருசு.
ஓகே.
இப்படிதான் நம்ம பார்க்கணுமே தவிர, மூப்பனார் வெற்றி பெற்ற கட்சியில தொடர் பார்லிமெண்ட்ல பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா தொடர்ந்து வெற்றி பெற்ற ஒரு அந்த காங்கிரஸுக்குள்ள அவர் வந்து கலைஞர்கிட்டையும் புரட்சி தலைவிகிட்டையும் மக்கள் தலைவர் எம்ஜிஆர்கிட்டையும் பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணி பாராளுமன்ற தேர்தல்னா காங்கிரஸ் பெரியவன்னு நிரூபிச்சாரு.
காங்கிரஸ் தான்.
அவங்க இருபது இருபத்தஞ்சு சதவீத வாக்கு பாராளுமன்ற தேர்தலாம் வரும். இங்க பத்து பன்னெண்டு சதவீத வாக்கு பாராளுமன்ற தேர்தல்னா வரக்கூடிய அளவுக்கு அண்ணாமலை கொண்டு வந்துட்டாரு.
ம்.
அது வெற்றி. இது வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டாவது இடம் வந்து எடப்பாடிக்கு இல்லாம போயிடும் இந்த இது இல்லைன்னா.
ஓகே.
சோ அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த சிறிய கட்சிக்குள்ள பெரிய பவர்ஃபுல், பெரிய கட்சிக்குள்ள மூப்பனார் இருந்த மாதிரி இன்னைக்கு சிறிய கட்சியான பாஜகவுக்குள்ள அண்ணாமலை இருக்கிறார்.
ம்.
இதைத்தான் அண்ணாமலை மூப்பனார் மூப்பனார் அண்ணாமலை கம்பேரிசன். நான் இந்த கம்பேரிசன் பிஎம்ஓக்கும் மோடிக்கும் நான் என்ன சொல்றேன்னு தெளிவா தெரியும். பிஎம்ஓக்கும் மோடிக்கும் நான் என்ன சொல்றேன்னு தெரியாது, தெளிவா தெரியும்.
ம்.
மற்றவங்க மூப்பனாரோட கம்பேர் பண்றாங்க அண்ணாமலைன்னு கோபப்படலாம். கட்சியின் அளவே வச்சுக்கிட்டு அந்த ஒப்பீடை தான் நான் பண்றேன்.
ஆனா இப்போ இந்த சோ இந்த இந்த பாஜக உணர்ந்ததுனாலதான் அவரை டெல்லியில நாம கொண்டு போய் கொஞ்சம் ஒரு மத்திய அமைச்சராக்கலாம், மாநிலங்களவை உறுப்பினராக அவருடைய இதை நாங்க பயன்படுத்திக்கிறோம்னு அமித்ஷா சொன்னது இது இது இதெல்லாம் உணர்ந்ததுனால தானா?
மூப்பனார் மாதிரி மூப்பனார் காங்கிரஸ்ல எப்படியோ அதே மாதிரி பாஜகவில் அண்ணாமலை தவிர்க்க முடியாத சக்தி.
ம்.
அண்ணாமலையை தவிர்த்தா பாஜகவின் பலம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு குறைஞ்சிரும்.
ம்.
அது அதை வந்து டெல்லி தலைமை உணர்றாங்க.
ம்.
சரி, இப்போ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நயினார் நாகேந்திரன் உண்மையிலேயே அண்ணாமலையை புகழ்றதாகட்டும், இந்த விஷயங்கள் பேசுறது அவருக்கு ஒரு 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 சங்கடமா இருக்கும். நம்ம தலைவரா இருக்கோம், ஆனா போற இடத்துல எல்லாம் அண்ணாமலையை பத்தி பேசுறாங்க, அண்ணாமலை ஆதரவாளர்கள் வராங்க, அண்ணாமலைக்கு சவுண்ட் வருது. சோ நம்ம நம்ம தலைவரா இருந்தா கூட அண்ணாமலை தான் ஒரு ஆக்டிங் தலைவர் மாதிரி இருக்காங்கன்றத அவர் ஃபீல் பண்றாரோ நயினார்?
இல்ல இல்ல அவர் அண்ணாமலை தகுதியானவருங்கிறத இவர் நயினார் நாகேந்திரன் கோயம்புத்தூர் மீட்டிங்ல தெளிவாகவே ஓப்பனாட்டே சொல்லிட்டார்.
ஆஹ் அது அதனாலதான் அந்த கேள்வி.
என்னமோ என்னமோ அதனால அவர் விமர்சிக்கிறதுக்கு நியாயம் இல்லை.
ம்
அவரே ஓப்பனா ஒரு யாரையும் பயக்கக்கூடாதுங்கிற ஒரு மென்டாலிட்டி உள்ள நயினார் நாகேந்திரன், தொண்டர்கள் எல்லாரோட தொண்டர்களும் அண்ணாமலைக்கு பின்னாடி இருக்காங்கன்னு அவர் ஒப் ஒப்புதலாத பேசும்போது அவரை நம்ம இந்த இந்த இடத்துக்குள்ள விமர்சிக்கிறதுக்கு எதுவும் இல்லை.
ம் ம்
இன்னைக்கு வந்து ஒரு தினப்பத்திரிகையில அண்ணாமலை வந்து பதினொன்று புள்ளி நாலு is to பத்தொன்பது புள்ளி நாலுன்னு பலத்துக்கு ஏற்பட்ட ஏற்ப சீட்டு வேணும், ரெண்டு ரெட்டால சீட்டு நின்னா ஒரு தாமரை சீட்டு நிற்கணும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
ம்
நூற்றம்பது இலை நின்னா எழுபத்தஞ்சு தாமரை நிற்கணும்னு அண்ணாமலை கேட்கிறாருன்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு வந்து டாக்டர் தமிழிசை முன்னாள் தலைவர் அவங்களும் ஆதரவு தெரிவிக்கிறாங்கிற ஒரு கருத்து வந்திருக்குது. அண்ணா அண்ணாமலை தமிழிசையோட அந்த கருத்துக்கு நயினார் நாகேந்திரன் ஆதரவு தெரிவிப்பார்.
எப்படி சார்? அவருதான் அதிமுகவோட அவ்வளவு இந்த கூட்டணியில அவ்வளவு இணக்கமா இருக்காரு. அவர் என்னானாலும் இந்த கூட்டணி உடையக்கூடாதுங்கிறது இருக்கும்போது ஐம்பதுனா கூட சரின்றவர் போல இருக்கு.
அது வந்து அந்த நேரம் நேரம் வரும்போதான் தெரியும். கூட்டணி உடையக்கூடாதுங்கிற பொறுப்பு பாஜகவுக்கு மட்டுமல்ல அதிமுகவுக்கு இருக்கு.
அதிமுகவுக்கு இருக்கு.
அதனால சீட்டு பங்கீடுல பலத்தின் அடிப்படையில பங்கீடுங்கிறதா அந்த சீட்டுக்கு நியாயமா இருக்கும்.
ம்
அண்ணாமலை அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அண்ணாமலை கருத்து கட்சியின் நன்மைக்கான கருத்துங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் டாக்டர் தமிழிசையும் இந்த மோடியோட குட் புக்ல வர்றதுக்கும் அமித்ஷாவோட குட் புக்ல வர்றதுக்கும் கட்சி உரிய சீட்டை பெறணும், யாருக்கும் யாரும் ஏமாந்துடக்கூடாது, ஏமாளி ஏறக்கூடாதுங்கிறதுல அவங்களும் அண்ணா அண்ணாமலை வழியில வந்திருக்காங்க.
ம்
ஸோ தன் ஆஹ் தலைவர் காலகட்டத்துல சாதிக்கணும்னு தான் நயினாரும் நினைப்பாப்புல. ஏன்னா எடப்பாடி கில்லாடி என்ன சொல்லுவாருன்னா, பாமகவோட உங்களுக்கு அதிக சீட்டு கொடுத்தா வன்னியர் ஓட்டு வராது, பாமக ஓட்டு வராதும்பாரு.
ம்
அப்ப நம்ம ஜெயிக்கணும்னா பாமகவோட நீங்க அதிக சீட்டு வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவார். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் சொன்னாரு. இப்போ அப்படி சொன்னா என்ன சொல்லணும்னா அண்ணாமலை உடனே அடிச்சிருவாரு. இருபத்தி மூணு சீட்ல தாமரை நிற்கும் போது டாக்டர் ஐயா பத்து சீட்ல தான் நின்னாரு, எங்களோட பாதிக்கும் குறைஞ்ச சீட்ல தான் டாக்டர் ஐயா நின்னாருன்னு உடனே அண்ணாமலை பாடிப்பாரு.
ஓகே. ம்
இந்த மாதிரி இது பாராளுமன்ற தேர்தல் வேற, அண்ணா சட்டமன்ற தேர்தல் வேறன்னு அவங்க சொல்லுவாங்க. இல்லைங்க, சீமானுக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது. புதுச்சேரியில உங்களோட அவர் அதிக ஓட்டு எடுத்திருக்காரு, கன்னியாகுமரியில உங்களோட அதிக ஓட்டு எடுத்திருக்கிறாரு. நோட்டாவுக்கு கீழே ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது விளங்கோட்டில் போன சீமான் உங்களோட இப்போ அதிக ஓட்டு எடுத்து மூணாவது இடம் வந்திருக்கிறாரு. அது நம்ம பேசக்கூடாது. உங்களுக்கே சேலத்துல முப்பத்தெட்டு வந்திருக்கீங்க, திருநெல்வேலியில எட்டு தான், விழுப்புரத்துலையும் சிதம்பரத்துலையும் முப்பத்தஞ்சு வந்திருக்கீங்க, ராமநாதபுரத்துலையும் தேனிலையும் ஒன்பது பதிமூணு தான். நீங்களே ஏரியா ஏரியா வைஸ் மாறி மாறி தான் எடுத்திருக்கீங்க. ஸோ உங்க பலம் பத்தொன்பது புள்ளி நாலு இருபதுன்னு கிளைம் பண்றீங்க, எங்க பலம் பதினொன்று புள்ளி நாலு பதினொன்று.
ம்
ஸோ இருபது பதினொன்று ஓகே, உங்க ஆர்குமெண்ட்டையும் ஏற்றுக்கிட்டு நூத்தம்பது ரெட்டலைன்னா எழுபத்தஞ்சு தாமரை.
மீதிக்கு அதுல நீங்க சொல்ற மாதிரி பெரிய என்டிஏக்கு.
நான் ஒரு அப்படி சொல்ல வரலன்னா நூத்தி இருபது ரெட்டலைன்னா அறுபது தாமரை.
ம் ஓகே,
அதாவது நூத்தி முப்பது ரெட்டலைன்னா அறுபத்தஞ்சு தாமரை.
அறுபத்தஞ்சு. ஸோ பாதிக்கு பாதி எங்களுக்கு கொடுத்துருங்க.
பா பாதிக்கு பாதி நிற்கணும். அதுக்குள்ள தகுதி இருக்கு. நீங்க பத்தொன்பது புள்ளி நாலு எடுக்கும்போது பதினொன்று புள்ளி நாலு தாமரையில் எடுத்திருக்கிறோம்.
ம்
தாமரையில் நிற்கக்கூடியவங்களை நாங்க அகாமடேட் பண்ணி நாங்க இந்த இதை பண்ணிடுவோம். இதுல
ஆனா அதுக்கு இபிஎஸ் ஒத்துக்குவாரா சார் இந்த நம்பருக்கு?
ரெண்டு முறை இந்த கூட்டணி சீட்டு தகராறுல தான் உடைஞ்சுது.
ம்
இந்த தடவை கூட்டணின்னு சொன்னா யாருக்கு என்ன லாபங்கிறது தான் முக்கியம். அதுல என்டிஏக்குள்ள அவர் வந்தது வரவேற்கத்தக்கது. இரு சுமார் இருபது சதவீத வாக்கு வந்தது.
ம்
Anti Modi anti B J P dilute ஆகி உள்ள வந்தது வரவேற்கத்தக்கது.
ம்
அதே வேளையில கூட்டணின்னா ஒவ்வொருத்தருக்கும் பலத்திற்குரிய பங்கீடு வேணும்.
ம்
முந்தைய காலகட்டம் வேற. முந்தைய காலகட்டத்துல வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட்டணிக்குள்ள வரும்போது பாஜக ரெண்டு புள்ளி ஏழு சதவீத வாக்கு தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்திருந்தாங்க.
ம்
ஸோ அப்போ அது வந்து நீங்க அஞ்சு எம்பி இருபது எம்எல்ஏங்கிறதெல்லாம் அது வந்து தவறுன்னு சொல்லிட முடியாது.
ம்
பாமகவுக்கு கீழே தான். நீ பாமக நாலு புள்ளி மூணு சதவீதம் மாம்பழம் எடுக்கும்போது தாமரை பதினொன்று புள்ளி நாலு எடுத்தாச்சு.
ம்
த மாம்பழத்தோட டபுள் மடங்குக்கு மேல வந்தாச்சு.
எடுத்துக்காங்க.
அப்போ நீங்க பாமக எவ்வளவு சீட்டு நிற்குதோ அதுக்கு ரெண்டு மடங்குக்கு மேல பாஜக நின்று ஆகணும், வளர்ச்சியை ஒத்துக்கிட்டு ஆகணும்.
ஓகே. ம்
அது பாராளுமன்ற தேர்தல் அது இதுன்னு எல்லாம் நீங்க சப்பக்கட்டு கட்டுனா அப்ப ஏன் நாம் தமிழர் சீமானுக்கு கீழே கன்னியாகுமரியிலையும் புதுச்சேரியிலையும் போனீங்க?
ம்
அவர் என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் வச்சா களமாடுறாரு?
ஓகே.
அந்த கேள்வியும் வரும். ஏன்னா
ஆனா நீங்க சொல்றதுக்கு சப்போஸ் நூத்தி இருபது நூத்தி பத்து இடங்கள்ல தான் இரட்டலை நிக்குதுன்னா அதுல ஒரு இருபது முப்பது இடங்கள்ல தோத்தா மெஜாரிட்டியே வராதே. அப்போ தம்பிதுரை சொல்றாரு ரெண்டாயிரத்தி ஆறு நிலைமை வந்தா கூட நாங்க விட மாட்டோம், அது எங்களுடைய தலைமையிலான ஆட்சியா தான் இருக்கும், யாருக்கும் அமைச்சரவையில இடம் இல்லை அப்படின்றாரு.
ஆசைப்படலாம், உங்களுக்கு தகுதி இல்லையே. ஜெயலலிதா வந்து தொண்ணூத்தாறாம் ஆண்டு விழுந்தாங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணாம் ஆண்டு எழும்பி வராங்க.
ம் ம்
எழும்பி வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளும் இரட்டை இலக்கத்துல அவங்க கூட்டணி சீட்டும் பெற்றாங்க.
வாங்குறாங்க.
அவங்க கூட நாற்பத்தி ரெண்டு சதவீத பலத்தோட இருந்த ஜெயலலிதா கூட மூப்பனார் வாராரு, டாக்டர் ராமதாஸ் வராரு, ஜெயலலிதா தர்றது எம்எல்ஏ போஸ்ட்னு வாராரு. இப்ப அந்த பொசிஷன் ஸ்டாலினுக்கு இருக்கு.
ம் ஓகே.
அப் அப்ப அப்படி ஒரு பொசிஷன்ல இருந்தவங்க தனியாட்சி வரக்கூடிய அளவுக்கு அவங்க கண்டஸ்ட் பண்ணி பெரிய வெற்றி பெற்று வந்தாங்க.
ம்
நீங்க இருக்கிறதே பத்தொன்பது புள்ளி இதுல தான் இருக்கிறீங்க. ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முப்பத்தி ஏழரை சதவீதத்துல இருந்தாங்க, அவங்க தனியாட்சி வந்தாங்க.
ம்
நீங்க இருபத்தி மூணு சதவீதம் கூட்டணியோட வந்துட்டு அந்த கூட்டணி கட்சி மூணும் கலந்து போன பிறகு நீங்க இருக்கிறது பத்தொன்பது புள்ளி நாலு. பத்தொன்பது புள்ளி நாலுல இருக்கிறவர் எப்படி தனியாட்சிக்கு வர முடியும்? ஒரு முப்பது சதவீத வாக்கு தாண்டினாதான் தனியாட்சிங்கிறதுக்குள்ள அந்தஸ்து வர முடியும்.
ம் ம்
நீங்க இருபது கீழே இருந்துகிட்டு தனியாட்சின்னு கேட்டா எப்படி? அப்போ நீங்க தனியாட்சியை கூட அமைச்சிட்டு போங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஆனா சீட்டு நூத்தி இருபதுன்னா அறுபது.
ம்
நீங்க பலத்துக்கு குறைஞ்ச சீட்டை வாங்கிட்டு போக வேண்டிய அவசியம் பாஜக இல்லைங்கிறது அண்ணாமலைக்கு கருத்து.
ஓகே. ஆனா பெரும்பான்மை இல்ல அப்படின்னா பாஜக உங்க கூட்டணி ஆட்சிக்கு தானே வலியுறுத்துவாங்க. ஏன்னா அமித்ஷா அதை தான் லேசா ஒரு பொடி வச்சு அப்ப அப்ப பாத்துக்கலாங்கன்னு சொல்லிட்டு போறாரு. பிளஸ் இனி தம் இந்தியா முழுக்க என்டிஏ ஆட்சி எப்படி நடக்குதுன்னு நம்ம பாக்குறோம்ல.
உங்களுக்கு தகுதி இல்லைங்கிறேன்னா, நீங்க முப்பது சதவீத வாக்கு எடுத்தீங்கன்னா, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்த அதை முப்பத்தி மூணு சதவீத வாக்கு உங்ககிட்ட இருக்கும்னா அது பிரச்சனை இல்லை.
ம். ம்.
நீங்க எடுத்திருக்கதே பத்தொன்பது புள்ளி நாலு தானே, அதுதானே இங்க பேசும்.
ம்.
அப்போ இன்னும் சொல்ல போனா கலைஞர் வந்து இருபத்தி நாலு புள்ளி எட்டு எடுத்தாரு. அதற்கு பிறகு காங்கிரஸுக்கு இருபத்தி மூணு சீட்டு கொடுத்து பதினாறு சீட்டுல அவர் நின்று அவ்வளவு ஜெயித்தாரு.
ம்.
அன்னைக்குள்ள காலகட்டத்துல பிப்டி பிப்டி நீங்க முதல்வருங்கிறதான சொல்ல முடிஞ்சது.
ம். ஆனா சார் இப்ப என்னன்னா நீங்க ஆ.
அதே இது கலைஞர் முப்பதுக்கு மேல போன பிறகு அதை சொல்ல முடிஞ்சதா?
ம்.
எண்பத்தி ஒன்பதுல முப்பத்தி நாலு சதவீத வாக்கு எடுக்கும்போது வாக்கு எடுக்கும்போது சொல்ல முடிஞ்சதா?
ம்.
மற்ற ஒவ்வொரு காலகட்டத்திலும் கலைஞர் முப்பது தாண்டி போயிட்டாரு.
ம்.
அப்ப நீங்க இருபது கீழே இருக்கக்கூடிய நீங்க கலைஞர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி உங்களை எப்படி நீங்க உங்களை தகவமைச்சு கொள்ள முடியும்?
ஓகே. ஆனா சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நம்பர் அப்படியே மாறி இருக்கே. சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது அதிமுக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களே, கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்கு கிட்ட வாங்கியிருக்காங்க அவங்க. ஆட்சியவே ஒரு ஒரு ஒன்றரை சதவீத வாக்கு வித்தியாசத்தெல்லாம் இழந்தாங்க அந்த கூட்டணி. அப்படிங்கும் போது அப்போ இபிஎஸ் அதை தானே சொல்லுவாரு, சட்டப்பேரவை இதை விடுங்க, இருபத்தி நாலு விடுங்க, இருபத்தொன்னு பாருங்க, அந்த நம்பர் வரும்போது நீங்க எங்க இருக்கீங்க நாங்க எங்க இருக்கோம்னு தானே கேட்பாரு.
சேலத்துல முப்பத்தி எடுத்து எடுத்த நீங்க ஏன் திருநெல்வேலியில எட்டுக்கு போனீங்க? எம்ஜிஆர் ஜெயலலிதா என்னைக்காவது எட்டுக்கு போயிருக்காங்களா திருநெல்வேலியில?
ம்.
விழுப்புரத்துல முப்பத்தஞ்சு எடுத்த நீங்க ஏன் ராமநாதபுரத்துல ஒன்பதுக்கு போயிருக்கிறீங்க?
அது இருபத்தி நாலுல நடந்த தேர்தல் சார், இருபத்தி ஒண்ணுல நம்பருக்கு அப்ப போனார்ல.
அதை தான் சொல்றேன். இருபத்தி சரி சரி ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன சீமானு கீழே ஏன் விளவங்கோடு இடைத்தேர்தலில் போனீங்க?
ம்.
நீங்க ஆட்சி அதிகாரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பண்ண இடைத்தேர்தலில் ஒரு சில இடங்களில் வெற்றியும் பெற்றீங்க, எல்லா இடத்துலையும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்க. ஆனா நீங்க இன்னைக்கு ஒரே இடைத்தேர்தல் விளவங்கோட்டில் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன நாம் தமிழர் சீமான் கிட்ட மூணாவது இடத்துல சீமான் வரும்போது நீங்க ஏன் நாலாவது இடம் போனீங்க?
ம்.
இது புதுச்சேரியில என்ன சீமானுக்கு பிஎம் கேண்டிடேட்டா இருக்கு, ஏன் சீமானு கீழே போனீங்க? கன்னியாகுமரியில என்ன அவருக்கு என்ன சீமானுக்கு பிஎம் கேண்டிடேட்டா, ஏன் சீமானு கீழே போனீங்க? இது வந்து சட்டமன்ற தேர்தல் மாதிரி தான் நடந்திருக்குது.
ம்.
இப்போ சுமார் இருபது சதவீதம் தான் உங்களோட பலம். ஸோ பத்து சதவீதத்துக்கு மேலே பாஜகவின் பலம். ஸோ டூ தேர்டு உங்களுக்குன்னா ஒன் தேர்டு எம்எல்ஏ சீட்டு பாஜகங்கிறத சரியான இதாக இருக்கும்.
ம். ம்.
அல்லது எங்கள் ஓட்டுகள் சரியா டிரான்ஸ்ஃபர் ஆகாதுங்கிறது தான் பாஜகவின் பதிலாக இருக்கும்.
ம். சார் என்னன்னா மக்களவை தேர்தலுக்குள்ள நடந்த ஒரு இடைத்தேர்தல். சோ மக்கள் அந்த சமயத்துல அதுக்கு மோடி வேணும் வேணாம் அந்த கன்ஃபியூஷன்ல தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனா ப்ராப்பரா நடந்த இடைத்தேர்தலை நீங்க எடுத்துக்கோங்க, அந்த நம்பரை பாருங்க, திமுக எங்களுக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ்ன்னு பாருங்க, உங்க நீங்க எங்க இருக்கீங்க நாங்க எங்க இருக்கோம், அதனால இதெல்லாம் பேசாதீங்க, நீங்க நாங்க கொடுக்குற சீட்டை வாங்கிக்கோங்கன்னு இருபத்தொன்னுல சொன்னாரு, பத்தொன்பதுல சொன்னாரு, அதையும் இப்ப சொல்ல மாட்டாரா?
அவர் சொல்லத்தான் செய்வாரு, அதை இவங்க கேட்க மாட்டாங்க. சீமானு சீமானு கீழே நீங்க ஏன் போனீங்கன்னு கேட்பாங்க.
எப்படி கேட்க மாட்டாங்க சார்? அமித்ஷா இறங்கி வந்து கூட்டணி கன்ஃபார்ம் பண்றாரு, இபிஎஸ் சொல்றதை விட்டு போறதுல என்ன சிக்கல் இருக்கு?
அவர் அவரும் நான் இருபத்தாறுல கூட்டணி கிடையாது, இருபத்தி ஒன்பதுல கூட்டணி கிடையாதுங்கிறவர் அவரும் பலகீனப்பட்டு தானே இறங்கி வந்திருக்காரு. நானே சொன்னேன், பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் சரண்டர் ஆக மாட்டாருன்னு சொன்னேன்.
ம் ம் ம்
அப்ப அவர் இந்த நிலைமைக்கு வந்திருக்காருன்னா அவரும் விட்டு கொடுத்தானே போனோம்.
ம் ம் ஆனா இவங்க பாஜக தரப்புல இருந்து ஒரு அவங்களா கூப்பிட்டு பேசி இந்த கூட்டணி கன்ஃபார்ம் பண்ணி அமித்ஷாவே வராரு, சரி ஓகே இந்த கூட்டணி நம்ம இது பண்ணிக்கலாம்.
சரி, அவர் வராமலா கூட்டு அவர் வராமலா கூட்டு பேசி கன்ஃபார்ம் பண்ண முடியும்?
ம் ஓகே.
அவரும் பலகீனப்பட்டு தானே வராரு. நம்ம இருபது கீழே போயிட்டோம், அவங்க பதினெட்டு இருக்காங்க. விஜய்க்கு பலம் என்னன்னு தெரியாது. ராமதாஸ் வந்து கடுமையா நெருக்கடி கொடுப்பாரு, சீமான் வரவே மாட்டாரு. சந்தர்ப்பவாத ஈர்ப்பு சக்தியற்ற நிறையான கொள்கையற்ற எடப்பாடி பழனிசாமி தலைமையை எடப்பாடி டீலர் சீமான் லீடர்னு நான் மேல போயிருவேன்னு அவரு நினைப்பாரு.
ம்
அப்ப நீங்க யார் உங்கள்கிட்ட வரக்கு இருந்தா பிஜேபியும் என்டிஏ தானே உங்கள்கிட்ட இருக்கிறாங்க.
ம் ம்
இன்னைக்கு லெவல்ல பாஜகவும் இவரு தமாகவும் தானே இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு உரிய சீட்டை கொடுக்கறது தானே நியாயம்.
ஆனா நீ நீங்க அடிக்கடி சொல்ற மாதிரி இபிஎஸ் ஒரு டஃப் பார்கெனர் இல்ல, அவரு அவ்வளவு சீக்கிரத்துல அதை விட்டு கொடுத்துட மாட்டாரு.
Hundred percent tough bargainer, corner to crack, taken for granted இல்லை, ஈஸியா டீல் பண்ண முடியாது.
ம்
அன்னைக்கு ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் பாஜகவுக்கு இருந்தனாலதான் டாக்டர் தமிழிசைக்கு தென்சென்னை கொடுக்க முடியாது, தூத்துக்குடிக்கு அனுப்பி விட்டாரு.
ஆ
ஆனா ரெண்டு புள்ளி ஏழுங்கிறத வந்து இன்னைக்கு பதினொன்னு புள்ளி நாலுன்னு நிரூபிச்ச பிறகு அவர் வந்து பத்தொன்பது புள்ளி நாலுன்னு போன பிறகு ஜெயலலிதா நாற்பத்தி சதவீத வாக்கு எடுத்த அதே மக்களவை தேர்தலில் இவர் இருபது சதவீதத்துக்கு கீழே போன பிறகு எப்படி பழைய ஃபார்முலா நிற்கும்?
ஆனா அந்த பதினொன்னு புள்ளி நாலு மோடி வேணுமா வேண்டாமாங்கிற மோடி தலைமைக்காக விழுந்த ஓட்டு இல்ல. ஆனா இப்ப எடப்பாடி தலைமையில தானே இந்த கூட்டணி இருக்கு அது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எடப்பாடி வேணுமா வேணாங்கிறது ஓட்டு. சோ அதை தானே நம்ம இதுல அப்ளை பண்ணணும்.
மோடி தலைமைக்கு வேணுங்கிற ஓட்டு எடப்பாடி தலைமைக்கு வரணும்னா அந்த ஓட்டுக்குரிய சீட்டை கொடுக்கணும்ல. அது ஸ்டாலின் தலைமைக்கும் சீமான் தலைமைக்கும் போயிடும்.
ம்
ஏன்னா நீங்க ஒன்ன புரிஞ்சுடுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி தலைமைக்கு விழுந்த ஓட்டுல ஆறு சதவீத ஓட்டுக்கு மேல கலைஞர் தலைமைக்கு போச்சு.
ம்
இன்னைக்கும் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த தீவிரவாத எதிர்ப்புலாம் மோடி என்ன நிலைப்பாடு எடுக்கிறாரோ அதே நிலைப்பாடு எடுத்து மத்திய அரசுக்கு ஆதரவு கொடுக்கணுங்கிறதையும் இன்னைக்கு சட்டசபையிலே ஸ்டாலின் சொல்றாரு.
ம்
ஸோ பாஜக ஓட்டு பதினொன்று புள்ளி நாலு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னா அந்த ஓட்டுக்குரிய சீட்டுகளை கொடுத்தாதான் டிரான்ஸ்ஃபர் ஆகும், அல்லது ஓட் டிரான்ஸ்ஃபரபிலிட்டி சிக்கலாகும்.
ம் இந்த பதினொன்னு புள்ளி நாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் வருங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லைன்னு இபிஎஸ் ஒரு ஆர்குமெண்ட்டை வைப்பார் இல்ல?
கண்டிப்பா வைக்க தான் செய்வாரு. வந்தாதான் நீங்க கணிசமான இடங்களை ஜெயிக்க முடியும்னு சொல்லும்போது அதை வர்றதுக்கு அதை மதிப்பு கொடுத்து அதற்குள்ள சீட்டை கொடுத்தாதான் வரும். சீட்டை கொடுக்கலன்னா நீங்களே வராதுன்னு சீட்டை குறைச்சதாட்ட அர்த்தம்.
இல்ல சார், இபிஎஸ் வந்து நீங்க ஆ ஆ
நீங்க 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 சீட்டை குறைச்சிட்டீங்கன்னா நீங்களே அந்த ஓட்டு வராது. பதினொன்று புள்ளி நாலு ஸ்ட்ரென்த்து பாஜகவுக்கு இல்லை.
ம் ம்
அதுல தேவேந்திர குல வேளாளர்லாம் சீமான்ட்ட போயிருவாங்க, இந்து நாடார் சீமான்ட்ட போயிருவாங்க, சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் ஸ்டாலினுக்கு போயிரு போயிருவாங்கன்னு நீங்களே களம் வர்றதுக்கு முன்னாடி அதை ஒத்துக்கிட்ட மாதிரி அர்த்தம்.
ம் ம்
அந்த ஓட்டு முழுமையா வரணும்னு நீங்க நம்ம நம்பிக்கையோட ஒரு முடிவெடுத்து நீங்க பண்ணீங்கன்னா அந்த ஓட்டுக்கு உரிய சீட்டு கொடுத்தாதான் அது வரும்.
ஆனா சார் அறுபது நீங்க சொல்ற மாதிரி ஐம்பது இடங்களுக்கு மேல நம்ம வச்சுக்கிட்டா கூட ஐம்பது இடங்களுக்கு மேல தமிழ்நாட்டுல தாமரைங்கிறது திமுகவுக்கு ஒரு ஈஸி கேக் வாக் மாதிரி எல்லாம் இருக்கும். அதை எப்படி எடப்பாடி அலோவ் பண்ணுவாரு?
திமுகவுக்கு ஈஸி கேக் வாக்குன்னா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடப்பாடியும் ஒரு நாலு சீட்டு ஜெயித்து காட்டியிருக்கணும்.
ஓகே.
பாஜகவும் தோத்துருக்கு, எடப்பாடியும் தோத்துருக்காப்புல. பாஜக ஒரு இடைத்தேர்தலில் ரெண்டாவது இடம் வந்திருக்கு. பாஜக நாம் தமிழர் கீழே ஒரு இடைத்தேர்தலில் நாலாவது பேர் இருக்குது.
ம்.
அதெல்லாம் மறந்துட்டு பேச முடியாதுங்கிறது தான் என்னோட கருத்து.
எல்லாம் காமன் புள்ளி திமுகவை வீழ்த்தணும், திமுகவை தோக்கடிக்கணுங்கிறது தான் அமித்ஷா இபிஎஸ்க்கு எல்லாத்துக்குமே. அப்படி இருக்கும்போது ரெட்டலையை தானே அதிக இடங்கள்ல நிக்க வைக்கணும். ரெட்டலை தானே இங்க தமிழ்நாட்டுல பிரபலமான சின்ன தாமரையை விட இங்க பாஜக எதிர்ப்பெல்லாம் தாண்டி ரெட்டலை தான் அதிகமா நிக்கணும்னு தானே இபிஎஸ் அந்த ஒரு ஆர்கியூமெண்ட் வச்சு அது ரொம்ப வேலிடான ஆர்கியூமெண்ட் தானே.
ரெட்டலை வேண்டாம் தாமரை போதுன்னு தானே ஏசி சண்முகம் வல்லூர்ல தாமரையில போட்டிட்டு ரெட்டலைய டெபாசிட் இழக்க வச்சிருக்கிறாரு.
ம்.
ரெட்டலைய தாமரை தானே மத்திய சென்னையில
இல்ல சார், பலாப்பழமே ரெட்டலை டெபாசிட்ல வச்சிருக்கு, அது இங்க அது பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க இருபத்தொன்னு சட்டப்பேரவை தேர்தல் வச்சு பாருங்களேன், ரீஜனல் வைஸ்ல போகும்போது கேக்குறேன் நான்.
இருபத்தொன்னு ச சட்டசபை தேர்தலுக்கு பிறகு அன்புமணி வந்து முப்பத்தாறு இடம் எங்களால ஜெயித்தீங்க, உங்களால் நாங்கள் என்ன ஒன்றும் ஜெயிக்கலைன்னு அவருக்கும் எடப்பாடிக்கும் பெரிய மோதலே நடந்திருக்குது.
ம்.
ஸோ இருபத்தொன்னு டு இருபத்தாறு வரை உள்ள மற்ற அரசியல் நிகழ்வுகளும் நடவடிக்கைகளும் வந்து இருபத்தாறுல அதையும் சேர்த்து தான் பேச முடியுமே தவிர இருபத்தொன்னு டு இருபத்தாறுன்னு அப்படி போயிட முடியாது.
ம். ம்.
இருபத்தொன்னுல ரெட்டை தலைமை, ஒரு ஒரு இலையில எடப்பாடி, ஒரு இலையில பன்னீர்செல்வம்னு போட்டாங்க. இப்போ எடப்பா பன்னீர்செல்வம் போனதுனால தான் பதிமூணு சதவீத வா வாக்கு அடிபட்டிருக்கு. அதோட ஃபைன் எக்ஸாம்பிள் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்த சேலத்திலையும் விழுப்புரத்திலையும் சிதம்பரத்திலையும் கள்ளக்குறிச்சியிலையும் நாமக்கல்லையும் முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே போன கட்சி பதினஞ்சு சதவீதத்துக்கு கீழே திருநெல்வேலியிலையும் நாகர்கோயில்லையும் கன்னியாகுமரியிலையும் தென் ராமநாதபுரத்துலையும் தேனிலையும் போயிருக்குது.
நல்ல நல்ல வெற்றி. ம்.
நீங்க ஒரே அதிமுக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு சொன்னீங்கன்னா அதே ஸ்டேச்சர்ல சவுத்துலேயே நிற்கணும், எல்லா இடத்துலையும் நின்று நின்றுருக்கணும்.
ம்.
ஒரு பெல்ட்டுக்குள்ள வடக்க நின்ன கட்சி சவுத்துலையும் வெஸ்ட்லையும் பலகீனப்பட்டிருக்குது. அப்போ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்கிறது இருபத்தி நாலுக்கு பொருந்தாது.
ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஆறுக்கு பொருந்த வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா இப்போ என்டிஏக்குள்ள தினகரன் வர போறாரு, ஓபிஎஸ் வர போறாங்க. அப்படிங்கும்போது இந்த எல்லா பாக்கெட்டும் ஃபில் ஆயிடும்ல.
அது வந்த பிறகு அதை பேசலாம்,
ஆனா தினகரன் இப்ப என்டிஏல தான் இருக்காரு.
அது அது முடிவான பிறகு அதை பேசலாம்.
இல்ல சார், இப்ப அவரு உறுதியா சொல்றாருல என்டிஏக்குள்ள இருக்கும் தானே சொல்றாரு.
இல்ல அது அது முதல்ல இந்த சீட் ஷேரிங்கே பதினொன்னு புள்ளி நாலுக்கே சிக்கல் ஆகும்போது வந்து இது முடியறதுக்கு முன்னாடி இப்சன் பட்ஸ் இருக்கும்போது அதை பற்றி பேசுறதுல என்ன இருக்கு?
சரி, நீங்க சொல்ற மாதிரி அறுபது சீட்டு அறுபத்தஞ்சு எழுபது சீட்டுனா எடப்பாடி கடைசி நிமிஷத்துல இவ்வளவு சீட்லாம் தர முடியாதுங்கன்னு அந்த சமயத்துல கூட கூட்டணி இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அவ்வளவு சீட்டை அவர் ஒத்துக்க மாட்டாருல்ல.
அது கலைஞரை ஆப்ஷனா காட்டி ஜெயலலிதா கிட்ட இருபத்தொம்போது எம்பி சீட்டு வாங்கின மாதிரி நாம் தமிழர் சீமான பிஎம்ஓவே டைரக்டா ஆப்ஷனாக காட்டி எடப்பாடி கிட்ட உரிய சீட்டை வாங்கணுங்கிறதான் அண்ணாமலைக்கு நோக்கம். தமிழிசையும் இன்னைக்கு அதை ஏற்றுக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஆனா அவர் விஜய் காட்டுவாரு இபிஎஸ். நீங்க சீமானை காட்டுனீங்கன்னா அவர் விஜய் காட்டுவாரு.
காட்டிட்டு போறாரு. விஜய் வந்து அவர் தலைமையில சொல்றாரு, சீமான் அவர் தலைமைங்கிறாரு.
ம்
அவர் தலைமையில எடப்பாடி தலைமைக்கு போல சீமான் தலைமைக்கு போயிடலாம்.
ம் சார், இங்க பாஜகவோட கூட்டணி ஆட்சி போறதுக்கு விஜய் அவங்களுக்கு ஒரு சேஃபஸ்ட் ஆப்ஷன் தானே, கொஞ்சம் கை கடக்கமா இருப்பாரு இல்ல?
விஜய் அவர் தலைமையில சொல்றாரு. எடப்பாடி விஜய் த விஜய் வந்து எடப்பாடியும் அடிச்சிட்டாரு, ஸ்டாலினையும் அடிச்சிட்டாருல.
ம் ஆனா அது கடைசி நேரத்துல கூட்டணி வரும்போது அந்த இப்போ ஒரு கோவத்துல பேசுறாரு, அதுக்கப்புறம் நெருங்கும் போது கொஞ்சம் இதா போறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
சரி சரி அப்ப எடப்பாடி அது அதெல்லாம் யூகங்கள் அடிப்படையில தான்.
ஆஹ்
அது நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யூகங்கள் அடிப்படையில் விஜய நாம் இவர் டாக்டர் ராமதாஸ் ப்ரொஜெக்ட் பண்ணுவாருன்னு சொல்றாங்க.
ஓகே.
சீமான் மேட்டர்ல அண்ணாமலை சீமான பொழுந்திருக்கிறாரு, உறுதியா ஒரு உறுதியான நிலைப்பாடு கொண்டு வரணும்னு.
ம் ஆமா, ஒரே விழாலே கலந்துக்கிறாங்க ரெண்டு பேரும். ம்
விஜய எடப்பாடி எங்க பொழுந்திருக்காரு, விஜய் எடப்பாடி எங்க பொழுந்திருக்கிறாரு, ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா?
ம் ம்
இது மீடியா ஹைப் தானே தவிர விஜய் எடப்பாடிங்கிறது வதந்திகள் தானே தவிர, ரூமர் மாங்கர்ஸ் பேசுறது தானே தவிர டேங்கிஃபுல்லா எதுவுமே இல்லை.
ஓகே. ஓகே.
எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் உறவு இருக்குங்கிறது அமித்ஷாவை பார்த்தாரு, அமித்ஷா இங்க வந்தாரு, செயல்பட்டாரு.
ம்
இதே மாதிரிப்பட்டதெல்லாம் சும்மா உங்களை மாதிரி பத்திரிகையாளர் பலர் கலர் கலரா ரீல் ரீல் விடுறதான் விஜய். இது சீமான் மேட்ரு கூட நான் சொல்றதுக்கு காரணம் அண்ணாமலை சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறாரு, சீமான பாஜக தலைவர்கள் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்கிற அடிப்படையில நான் சொல்றேன்.
ஓகே. ம் ம்
விஜய் அப்படி யாராவது ப்ரொஜெக்ட் பண்ணி பேசியிருந்தாங்கன்னா நீங்க பதிவு பண்றதுல தவறு இல்லை.
ம் நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.